ஹல்லேலூயா. கர்த்தர் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. இந்த நாளிலும் கூட JCS ministry அடியனுக்கு கொடுத்த அந்த ஊழியத்தில் லைவ், அதாவது ஆராதனை முழுவதும் கிடையாது, கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம் போட்டிருக்கிறோம். பார்க்காத பிள்ளைகள் நீங்கள் பாருங்கள். JCS ministry Chennai YouTube சேனலில் இந்த லைவ் ப்ரோக்ராம் இருக்கிறது. நீங்கள் இதை பார்த்து தேவனுக்கு மகிமையாய் சாட்சியாய் நில்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாளை தினத்திலே, நாளை மாலை 6 மணிக்கு JCS சர்ச்சுக்குள்ளாக, இந்த வளாகத்துக்குள்ளாக அமாவாசை விடுதலை கூட்டம் நடைபெறும். இதில் கலந்து கொள்ளுங்க. தூரத்திலிருந்து வருகிற பிள்ளைகள், சமீபத்திலிருந்து வருகிற பிள்ளைகள் யாவரையும் கர்த்தர் பாதுகாத்து நடத்துவாராக. கலந்து கொள்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் அற்புதமாய் ஆச்சரியமாய் விடுதலையோடு கூட நடத்தி கொண்டிருக்கிறார். சாட்சிகள் வந்து கொண்டிருக்கிறது. உங்களையும் சாட்சியாய் நடத்த நீங்கள் கடந்து வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 2வது வசனம். இதோ தேவனே என் ரட்சிப்பும், நான் பயப்படாமல் நம்பிக்கையாக இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர். ஹல்லேலூயா. இதோ தேவனே என்னுடைய ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாக இருப்பேன். அவரே என் பெலன், அவரே என் கீதமுமானவர். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்பிக்கையிலே ஒரு தைரியம் இருக்கணும். நம்பிக்கையில் என்ன இருக்கணும்? தைரியம் இருக்கணும். நான் நம்பிக்கையோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது? மற்ற காரியத்துக்கு பயப்படக்கூடாது. எந்த காரியத்துக்கும் பயப்படக்கூடாது. பயமுள்ள ஆவியை ஆண்டவர் நமக்குள்ளே கொடுக்கல, தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஸோ என் அன்பு தேவ பிள்ளைய, தேவ சமூகத்துக்குள்ளாக உன்னுடைய நம்பிக்கை நடுக்கத்தோடு, பயத்தோடு, திகிலோடு, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, நான் நம்பிக்கையாக இருக்கிறேன், நான் நம்பிக்கையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. சிலர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, நான் நம்பிக்கையாக இருக்கிறேன், ஆனால் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் உள்ளத்துக்குள்ளாக உனக்குள்ள பயம் இருக்கிறது. கர்த்தர் சொல்கிறாரு, ஒவ்வொரு நாளும் பார்த்து சொல்கிறாரு, என் மகனே, என் மகளே, என் பிரியமே, என் ரூபவதியே, என் குமாரித்தியே, என் குமாரனே, பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் சொல்றார். அப்ப அப்படிப்பட்ட தேவன் மேல வைத்திருக்கிற உன்னுடைய நம்பிக்கை தைரியமான நம்பிக்கையா இருக்க வேண்டும்.
ஆமென். யோபு சொல்றாரு இல்லையா, அவர் என்னை கொன்று போட்டால் அவர் மேல் நான் நம்பிக்கையாக இருப்பேன். அதான் தைரியம், அதுதான் தைரியம். அல்லேலூயா. கோலியாத்துக்கு முன்னாடி சின்ன தாவீது போய் நின்னா பாரு, அதுதான் தைரியம். உன் குடும்பத்தில் உன் நம்பிக்கையை கெடுக்கும்படியாக, உன் எதிர்காலத்தில், உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில், உன்னுடைய ஊழிய அழைப்பில் உன் நம்பிக்கையை கெடுக்கும்படியாக, உன்னுடைய அழைப்பை கெடுக்கும்படியாக, உன்னுடைய தரிசனத்தை கெடுக்கும்படியாக பல விதமான காரியம் உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். நீ பயப்படக்கூடாது. உன்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். உன்னை அபிஷேகித்த தேவன் உண்மை உள்ளவர். உன்னை தாயின் கருவிலே உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் உண்மை உள்ளவர். உன்னுடைய கருவை அவருடைய கண்கள் கண்டது. அப்ப அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் இல்லையா? சங்கீதம் 121:4 என்ன சொல்லுகிறது? அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லையா. ஆமென். அப்ப அப்படி நம்மளை கண்ணும் கருத்துமா கர்த்தர் காக்க வல்லவராய் நம்ம கூட இருக்கிறாரு, பலனாய் இருக்கிறார், கீதமா இருக்கும்போது ஏன் நம்முடைய நம்பிக்கையில ஒரு விதமான திகிலும் பயமும் வர வேண்டும்? அந்த பயம் வேண்டாம். அதுக்காக தான் இப்ப ஜெபிக்க போகிறோம். தைரியம் ஒன்று சொல்லுவாங்க, அவன் சிங்க பெண்ணு, சிங்கம் அவன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு மேலாக நம்முடைய ராஜாதி ராஜா, யூத ராஜ சிங்கம். ஆமென். இந்த சிங்கம் என் அன்பு தேவ பிள்ளையே, எண்ணாகமம் 24வது அதிகாரத்தில் வாசித்து பாருங்க, அதனுடைய தன்மை எப்படிப்பட்டது. ஒருவனும் அதை அடக்க முடியாது, அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஹல்லேலூயா. அப்போ அப்படிப்பட்ட அதாவது தைரியம் உடையவனாக உடையவளாக நம்ம காணப்பட வேண்டும். நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாக இருப்பார்கள். இந்த தைரியத்தை நம்முடைய நீதிமானாகிய பரிசுத்த இயேசு கிறிஸ்து நமக்குள்ளாக வைத்திருக்கிறார். நம்மையும் நீதிக்கு உட்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். உன்னுடைய தரிசன காரியங்கள், உன்னுடைய எதிர்காலத்தினுடைய காரியங்கள், உன் நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போகாமல் நீ அந்த நம்பிக்கையிலே ஜெயம் பெற வேண்டுமானால் தைரியமாக இருக்க வேண்டும். உன் தைரியத்தை கர்த்தர் பாராட்டுவாராக, நம்பிக்கையும் கர்த்தர் வாய்க்க செய்வாராக. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற அந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். எங்களுடைய ஆண்டவரே நம்பிக்கை ஆண்டவரே எந்த விதத்திலும் பயந்துகிட்டு இருக்கக்கூடிய எங்களுடைய வாழ்நாளிலே ஆண்டவரே அந்த நம்பிக்கை ஆண்டவரே தைரியமாக எங்களுடைய நம்பிக்கை எப்பொழுதும் நாங்கள் ஆண்டவரே தைரியம் உள்ளவர்களாக உம்மை நம்பி வாழ உம்மிடத்திலிருந்து காரியங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். நான் நம்பிக்கையாக இருக்கிறேன் ஆனால் பயமாக இருக்குது, நம்பிக்கையாக இருக்கிறேன் ஆனால் பயமாக இருக்குது, பயமாக இருக்குது, பயமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஆண்டவரே நம்பிக்கையை கர்த்தர் எடுத்து போட்டு அவலட்சணமான வார்த்தைகளை, இந்த நெகட்டிவான வார்த்தைகளை கர்த்தர் அழித்து பாசிட்டிவாய் கர்த்தர் என் நம்பிக்கை, கர்த்தர் நம்பிக்கை, என் நம்பிக்கை, என் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது என்கிற தைரியம் ஒவ்வொருக்குள்ளாக இறங்கட்டும் சுவாமி. எவ்வளோ பிள்ளைகள் ஜெபித்துக் கொள்கிறாங்க.
ரட்சிப்புக்காக, குடும்ப ரட்சிப்புக்காக. ஆனால் பயம், வெளியே காட்ட முடியல, வெளியில பைபிள் எடுத்துட்டு போக முடியல, கிறிஸ்துவை ஆராதிக்க முடியலன்னு சொல்லி எவ்வளோ பிள்ளைகள் இன்னைக்கு ஒட்டுங்கி போயிருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளாக இந்த நம்பிக்கை தைரியமாக இறங்கட்டு இயேசுவின் நாமத்தில். தடைகள் உடைக்கிற இயேசுவின் நாமத்தில். பயமுறுத்துகிற எல்லா கிரிகளையும், மாம்சத்தின் கிரிகள், எல்லா மாந்திரிக செய்வன கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால் அற்புதத்தை செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். நம்பிக்கையில தைரியமாக இருக்க கர்த்தர் கிருபை செய்து விட்டதற்காக நன்றி. இந்த கரம் கூட இருக்கட்டும். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அன்பு மகள் சபையை சேர்ந்த மகள் சிநேகனுடைய இந்த 15வது வயது பிறந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அப்படியே அன்றைக்கு லைவ் பார்த்த அத்தனை பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். பார்க்க போகிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. நாளை தினத்தில் நடக்க போகிற அமாவாசை விடுதலை கூட்டத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். திரளான மக்களை கிழக்கில், மேற்கில், தெற்கில், வடக்கிலிருந்து பவுஞ்சு பவுஞ்சுகளை கர்த்தர் கொண்டு வந்து ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக செபிக்கிறேன். விடுதலையோடு நடத்தும் இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.